கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஏழு வசனங்கள். மூன்று நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை உணாவவும் கண்டார். அவர் பேச்சை கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மறுதரங்களையும் குறித்து பிரமித்தார்கள். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் வசன விரும்பியாக இருப்பான். அன்றாய் இயேசுவுக்கு பனிரெண்டு வயது ஆனபோது இயேசுவின் தாய் தகப்பனார் அன்றாய் இயேசுவை பஸ்கா பண்டிகைக்கு எருசலேமுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். பண்டிகைக்கு சென்றவர்கள் பண்டிகை முடிந்ததும் எல்லாரும் வீடுகளுக்கு திரும்பினார்கள். அப்பொழுது இயேசுவும் பிரயாணக்காரர் கூட்டத்திலே இருப்பார் என்று இயேசுடைய தாய் தகப்பன் நினைத்து கொண்டு அவர்களும் நாசரேத்துக்கு புறப்பட்டு போனார்கள். ஆனால் இயேசுவோ அந்த தேவாலயத்திலே மூன்று நாள் தங்கியிருந்தார். எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனா ஆண்டவராக இயேசு மாத்திரம் அந்த பன்னெண்டாவது வயதுல மூன்று நாள் தேவாலயத்திலே தங்கியிருந்தார். வசனத்தின் மேல் உள்ள வாஞ்சையினால், வசனத்தின் மேல் உள்ள ஆர்வத்தினால், வசனத்தின் மேல் உள்ள தாகத்தினால் அவர் ஆலயத்திலே அமர்ந்திருந்தார். அங்கு வேத வாக்கியங்கள் உபதேசிக்கப்பட்டது. அந்த உபதேசத்தை அவர் கேட்டு அவர்களுக்கு பதில் சொல்லவும் கேள்விகளை கேட்கவும் இயேசு தொடங்கினார். இயேசு கேள்விகள் கேட்டதையும் அவர் கூறின மறுதரமான பதில்களையும் ஜனங்கள் கண்டபோது பிரமிப்படைந்தார்கள். இளம் வயதிலே இயேசு வேதத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். வேத வசனத்தினால் தன் தன்னுடைய இருதயத்தை அவர் நிறைத்திருந்தார். இதனால் அநேகர் பிரமிப்பு அடைந்தார்கள். அன்றாகிய இயேசு வசனத்தின் மேல் அதிக தாகமாய் இருந்தார். ஒரு மேய்ப்பன் வசனத்தின் மேல அதிகமான தாகம் உடையவனாக அவன் இருக்க வேண்டும். அன்றாய் இயேசு சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு திருமறையில் இருக்கக்கூடிய அந்த வசனத்தை மேற்கோள் காட்டி பிசாசனிடத்திலே அவர் பேசுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படிக்கே ஆண்டவராய் இயேசு சிலுவையிலே அவர் மரித்தார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தையே இயேசுதான். இயேசு வசன விரும்பியா இருந்தார். நாமும் வசன விரும்பியா இருப்போம். வசனத்தை வாசிப்போம், தியானிப்போம், அதை கடைபிடிப்போம். நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.